South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சமூக ஆர்வலர் திரு piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி, வணக்கம்.
ஒரு தனி நபராக அண்ணாமலை மற்றும் பாஜகவுக்கு எதிராக பல வழக்குகளை நீங்க தொடர்ந்திருக்கீங்க. அண்ணாமலையின் மீது FIR போடுவதற்காக பல கட்ட போராட்டங்களும் நீங்க நடத்தியிருக்கீங்க. குறிப்பா வழக்காடு மன்றத்துல அவரை சம்மன் பண்ணதா இருக்கட்டும், அதுக்கு எதிராக அவர் உச்சநீதிமன்றம் போனதா இருக்கட்டும், இப்ப அண்மையில திருப்பரங்குன்றம் இஷ்யூல FIR போட வச்சதா இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து நீங்க இடத்துல நீங்க நிக்கிறீங்க. ஆனா இப்போ பிஜேபி தமிழ்நாடு பாஜக தலைவரை இன்னொருத்தரா தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துக்கு நகர்ந்திருக்கிறத பார்க்க முடியுது. அது அதிமுகவோட கூட்டணி வைக்கணும், அதனால வந்து நம்ம அண்ணாமலையை மாத்தி ஆக வேண்டிய கட்டாயத்துல பாஜக இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்லயும் வந்து நான் அடுத்த தலைவருக்கான ரேஸ்ல நான் இல்ல, நான் போட்டியில இல்ல அப்படின்றதையும் வெளிப்படையா சொல்லிட்டாரு. இப்போ இந்த தருணத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
என்னத்த பாக்குறது பாலாஜி, என்ன பாக்குறது? என்ன பாக்குறதுக்கு?
இல்ல இப்போ அவர் தலைவர் இல்லை இல்லையா? தலைவர் இல்ல, வந்து நல்லவர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, புண்ணியவர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, பல உயிர்களை தியாகம் கொடுத்து
மோடி புண்ணியவர் இருக்கிறாரா இல்ல அமித்ஷா புண்ணியவர் இருக்கிறாரா? IPS படிச்ச மனுஷன் எப்பேற்பட்ட பேச்சு பேசுறா அப்படி. புண்ணியவரா? புண்ணியவர். ஹையஸ்ட் கரப்ஷன் இந்த நாட்டுல இது வரைக்கும் பார்க்காத கரப்ஷன், பார்க்காத ஊழல் இந்த மோடி அரசாங்கத்துல பார்த்திருக்கோம். ஒரு பொண்ணு பின்னாடி ATS துரத்துறாரு, டெரரிசம் ஸ்குவாட, ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட மோடி வந்து ஒரு பொண்ணு பின்னாடி எம்ப்ளாய் பண்றாரு குஜராத் சிஎம்ஆ இருக்கும் போது. இவர் கதையெல்லாம் ஒண்ணு ஒண்ணு பயங்கரமா இருக்கு. புண்ணியவர் புண்ணியவர். சரி, இந்த மனுஷன் பிரசிடென்டா இருந்தானா என்ன, பிரசிடென்ட் இல்லாட்டி என்ன ஆகும் போகுது? பாஜக மாறிடுமா? அடுத்த வர மனுஷன் என்ன புனிதமா அப்படியே ரொம்ப எடுத்துட்டு போக போறா அப்படியா? டெக்ஸ்ட் புக் பாலிசி பாஜக ஒண்ணுதான் இருக்குங்க. வீராப்ப காட்டணும். சைனா கிட்ட எல்லாம் காட்ட முடியாது, அமெரிக்கா கிட்ட காட்ட முடியாது. இங்க இருக்கிற சாதாரண முஸ்லிம்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட புல்டோசர் எடுத்துட்டு போய் வீராப்பா காட்டுவாங்க, ரவுண்ட் கட்டி அடிப்பாங்க. இப்போ ஜபல்பூர்ல எம்பில ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஒரு ஃபாதரை போட்டு அடி அடி அடிக்கிறாங்க விஸ்வ இந்து பரிஷத்காரங்க, பஜ்ரங் தள்காரங்க. ஆனா அங்க ட்ரம்ப் பக்கா பீஃபிட்டர் இல்ல, இஸ்ரேல் ஃபுல்லா beef eaters. Israel is the third per capita beef eater. Yogi Adityanath ரொம்ப பெருமையா, நாங்க எங்க பசங்களெல்லாம் அங்க மேஸ்திரி வேலைக்கு அனுப்பிச்சிட்டோம், கொத்தடிமையா தான் அனுப்புறாரு, வேற என்ன இருக்கு, நாங்க மேஸ்திரி வேலைக்கு அமைச்சிருக்கோம், எவ்வளவு பெரிய பெருமையா இருக்கு எங்களுக்கு, யூபிக்கு எவ்வளவு பெரிய பெருமையா இருக்குன்னு பெருமையா பீத்திட்டு இருக்கா மனுஷன். ஏன்ப்பா அந்த பீஃப் ஈட்டிங் ஆளுங்களுக்கு அனுப்ப அப்போ தெரியலையா? இங்க ஒருத்த வண்டி எடுத்துட்டு போனா அவனை சுட்டு தள்ளுறாங்க, எல்லாம் பண்றாங்க. இது ஒரு கட்சியாங்க பாலாஜி, இது ஒரு கட்சி, இதுக்கு ஒரு தலைவர் மாறுறாரு, அதுக்கு ஒரு நியூஸ் ஆகுது, அது பின்னாடி நியூஸ் அலையுது. நான் FIR போட்டிருக்கேன்ல அண்ணாமலை மேல, எத்தனை பேர் ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க? கேஸ் தோத்து போயிருக்காரு ஹைகோர்ட்ல, ஜட்மெண்ட் எவ்வளவு ரிப்போர்ட் ஆயிடுச்சு, எவ்வளவு விவாதத்துக்கு வந்துருச்சு, ஏன் இந்த மனுஷன் போய் பொய்யா பேசுறான்ட்டு. ஒரு முகமது ஜுபைர்ன்ட்டு ஒரு ஃபேக்ட் செக்கர் இருக்கா, அப்படி அவர் யாரோ அபியூஸ் பண்றான் ஒருத்தன், அவரோட போட்டோ ப்ரொஃபைல் போட்டோல இவர் வீட்டுல இருக்க பெண்களை அபியூஸ் பண்ணும்போது ஒரு ப்ரொஃபைல் போட்டோல அவரோட பேத்தி கூட அந்த போட்டோ வச்சிருக்காரு அந்த மனுஷன். முகமது ஜுபைர் அந்த போட்டோ எடுத்து அந்த பேத்தி போட்டோ பிளர் பண்றாரு, பிளர் பண்ணிட்டு போட்டாரு. நீ என்னப்பா ஒரு ப்ரொஃபைல் பிக்சராச்சும் மாத்து, இவ்வளவு கெட்ட கெட்ட கொச்சு கொச்சியா பெண்களை திட்டும் போது ப்ரொஃபைல் பிக்சராச்சும் மாத்து சொன்னதுதான். அதுக்கு Priyank Khargu, National Commission for Protection of Child Rights, yes, NCPCR வந்து லெட்டர் எழுதுது ராய்ப்பூர் சத்தீஸ்கர் போலீஸ்க்கு. ஐயோ இந்த மாதிரி பாருங்க, ஒரு மைனர் பொண்ணை வந்து இப்படி அம்பலப்படுத்திட்டாரு ஜுபேருன்ட்டு. இதே பிரியங்க் கர்கு கிட்ட லாவண்யாவோட பிளர் பண்ணாம எடிட்டட் வீடியோ அண்ணாமலை போடுறாரு. அந்த பிரியங்க் கர்கு கிட்ட நேர்ல போய் பார்த்துட்டு வந்தேன், ஆக்ஷன் ஒண்ணுமே எடுக்கலையே. சிபிஐல கலப்பல கிடக்குது அந்த கேஸ். அங்க பிரீஸ்ட் அடிக்கிறான் ஜபல்பூர்ல, நுட்டு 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 நுட்டுறாங்க, மாப் லிஞ்சிங் நடக்குது. புல்டோசர்ல வீடு இடிச்சதுக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, ஏன்டா மனுஷங்கடா நீங்க எல்லாம் 10 10 லட்சம் கொடுங்குது. ஆனா 4 வருஷம் ஆயிடுச்சு அந்த கேஸ். 4 வருஷம் கழிச்சு 10 லட்சம் ரூபாய் கொடுங்குது வீட்டு இடிச்சதுக்கு. 10 லட்சம் தான் வேதனை சரியா போயிடுமா? இது எவ்வளவு கேவலமான ஒரு கட்சி, இதுல கேவலமான ஜனங்க, இதுல இவங்க தலைவரா மாறினா என்ன, தலைவரா மாறலனா என்ன, இருக்கிற எல்லாமே கலிச்சு. என்ன ஒரு படம் வந்துச்சு, அது பேர் என்ன, எம்புரான், எம்புரான்.
எம்புரான்
அந்த எம்புரான் படத்துக்கு வந்து இப்போ ரேடு, பிருத்திவிராஜ் மேல ஒரு இன்கம் டாக்ஸ் நோட்டீஸ், ப்ரொடியூசர் மேல இடி ரேடு, ஓப்பனா அடிக்கிறாங்க இவங்க. எதையும் எங்க பத்தி பேசக்கூடாது, வாயில திறக்க கூடாது. கிம் ஜாங்கே பரவாயில்ல இந்த மோடிக்கு, நார்த் கொரியா எவ்வளவு பரவாயில்ல இந்த மோடிக்கு.
அப்படி நாட்டை எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு மனுஷன். பேசுறதெல்லாம் வாயில பொய், ஹிப்பாக்ரசி. அர்த்தம் இவன் பண்ற தப்ப அர்த்தம் மேல காட்டுவான். எத்தனை பேரு கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஏ ஃபாரின் ஃபண்ட் வாங்குற, ஃபாரின் ஃபண்ட் வாங்குறாங்குவான். ஆனா இவங்க அண்ணாமலை போய் வேண்டிக்கிட்டான் ஒரு ஜக்கிக்கு. அவன் சைனால இருந்து ஃபண்ட் ரெகுலரா வாங்கிட்டு இருக்கான். அவன் FCR accounts காட்டுறது இல்லை. இப்போ சைனா ஃபண்ட்ஸ் இவனுக்கு என்ன வேலை கோயம்புத்தூர்ல? அப்போ பாம்பிளாஸ்ட் வெடிச்சதான் ஜக்கி சொல்றான், பாம்பிளாஸ்ட் வெடிச்சதான் 2004ல இருந்து 14 வரைக்கும். 14க்கு அப்புறம் பாம்பிளாஸ்டே வெடிக்கலையா? ஆமா, ஆட்சிக்கு வந்துட்டா எப்படி வெடிக்கும்? ஆட்சிக்கு வந்துட்டா எப்படி வெடிப்பீங்க?
இல்ல, சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டிருக்கு.
ஐயோ ஐயோ
அதாவது அமித்ஷாவினுடைய ரெஜிம்ல உள்துறை அமைச்சரா இருக்காரு, அவர் தான் வந்து எல்லாத்துக்கும் பொறுப்பு. அவருடைய ஆட்சியின் கீழே இன்னைக்கு யாருமே அந்த மாதிரி பாம்பிளாஸ்ட் நடக்கிறது இல்ல.
பாலாஜி, பாலாஜி விடுங்க பாலாஜி, உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், உலகத்துக்கும் தெரியும், பாக்குற நேயர்களுக்கும் தெரியும் யார் பாம் பிளாஸ்ட் பண்றதுல எக்ஸ்பர்ட்டா இருக்கான். ஏன் பாம் பிளாஸ்ட்ல சரி எத்தனை RSS காரங்க வீட்டுல இந்த வெடி தயாரிக்கும் போது செத்து போயிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? 31 பேர் மேல செத்து போயிருக்காங்க இந்த பாம்பு வீட்லயே தயாரிக்கும் போது. அப்ப என்ன அர்த்தம் அதுக்கு? வெடி வீட்டுல தயாரிக்கிறான், செத்து போயிடுறான். அப்ப அந்த வெடியே அதுக்கு முன்பு எங்கேயோ தயாரிச்சு பயன்படுத்தி இருப்பான்ல, அந்த பாம்பெல்லாம் இங்க வச்சிருப்பாங்கல்ல. எத்தனை கேஸ்ல RSS காரனை பாம் பிளாஸ்ட் கன்விக்ட் பண்ணியாச்சு? எத்தனை கேஸ்ல காட்டுறாங்க? பிரக்யா சிங் தாக்கூர் MP ஆகுறான். சோ இந்த கட்சி பிரசிடென்ட் ஆகுதோ இல்லையோ, என்ன பாலாஜி இதெல்லாம் பேச்சு?
இல்லை, அண்ணாமலை அந்த பொறுப்புக்கு வந்த பிறகுதானே அந்த அந்த மாதிரியான ஹேட் ஸ்பீச் பேசப்படுது.
ஏ வேணா வேணும்னா இல்ல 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 இல்ல, இவங்க டெக்ஸ்ட் புக் அது. அண்ணாமலை எல்லாம் ஏங்க சின்ன பையங்க, அந்த பையன் அவன் கத்துக்கிட்டு வந்திருக்கான் நாக்பூர்ல இருந்து. அவங்க இதுல எக்ஸ்பர்ட் ரெண்டு. ஏங்க மோடி 2002ல CM ஆகுறாரு. கோத்ரா எப்போ நடந்தது? 1 month after takes charge, வெறும் ஒரே மாசத்துல தான். சரி, அப்பெல்லாம் உட்கார்ந்துருக்கான். இவர் அங்க கத்துக்க இந்த சேட்டு கிட்ட கத்துக்கிட்டு வந்திருக்க சேட்டு குட்டி இது அண்ணாமலை, வேற ஒண்ணும் இல்ல. அந்த சேட்டு குட்டி இங்க தமிழ்நாட்டுல இன்னும் தீவிரமா வேலை பார்க்குது, அவ்வளவுதான் வித்தியாசம்.
உங்களுடைய போராட்டம் இன்னும் தொடரும். அதாவது அவர் மாற்றப்பட்டால் கிட்டத்தட்ட உறுதியான மாதிரி தான் இருக்கு, அவர் அண்ணாமலை மாற்றப்பட போகிறார் அப்படின்றது.
இல்ல மாற்றப்பட்டார்னா பண்ண குற்றம் எல்லாம் அப்படியே மன்னிச்சு விட்டுறலாமா? தண்டனை கிடைக்கணும்ல, அப்புறம் என்ன எஃபர்ட் இருக்கு?
எச் ராஜாலாம் அப்படியே அப்ப இனிமேட்டெல்லாம் பேச மாட்டானா? வதந்தியெல்லாம் கிளப்ப மாட்டானா? பொய் பொய்யா பேச மாட்டான் அப்படியா? கன்விக்டட் கிரிமினல் அந்த ஆளு. 2 கன்விக்ஷன் கிடைச்சிருக்கு அந்த ஆளுக்கு. லாஸ்ட் டைம் நம்மளும் ஒரு இன்டர்வியூல முழிச்சிட்டு இருந்தேனா டக்குன்னு கேட்டாங்க எந்த கன்விக்ஷன், டக்குன்னு ஞாபகம் வரல எனக்கு. அப்புறம் எடுத்து பார்த்தேன், பெரியார் சிலையை உடைப்பேன்னு சொன்னதுக்கும் கனிமொழி ரொம்ப கொச்சையா பேசுனதுக்கும் 2 வழக்குலையும் 6 மந்த்ஸ் தண்டனை இருக்கு அந்த ஆளுக்கு. அந்த மனுஷன் இந்த ஏதோ ஒரு இஷ்யூ நடுவுல ஏதோ அரெஸ்ட் பண்ணாங்களா, அந்த ஒரு வண்டியில அந்த நாய் வண்டி நான் ஏற மாட்டேன்னு சொன்னான் அப்படி இல்லை இந்த ஆளு.
ஆமா ஆமா ஆமா.
அந்த டாஸ்மாக் போராட்டத்துல இது நாய் ஏத்துற வண்டி நான் ஏற மாட்டேன்னு சொன்னா அப்படி இல்ல. அப்ப கத்துறான் அதுக்கு முன்னாடி, நான் கன்விக்டட் கிரிமினல் ஆனா கிரிமினல் ஆனா கிரிமினலா, டேய் நீ கிரிமினல் டா, கன்விக்ஷன் ஆயிடுச்சு உனக்கு, என்ன போய் பேசுறான் பாத்தீங்களா? திருப்பி திருப்பி அடிச்சு சொல்றான். அப்ப மக்களுக்கு மீடியாவோட பெரிய தப்பு இருக்கு பாலாஜி, இதுல மீடியாவோட பெரிய தப்பு இருக்கு. நீங்க அமெரிக்கா அண்ணாமலையோட பிரசிடென்டோட ரோல எவ்வளவு விவாதத்துல வந்துருச்சு. இவன் பண்ண கிரிமினல் தனம், இவன் பண்ண அயோக்கியத்தனம் ஏன் மீடியால வரல டிபேட்டுக்கு? அண்ணாமலை அப்ப சொல்லியிருந்தால நாங்க கண்ட்ரோல் பண்ண போறோம், 6 மாசத்துல மீடியா கண்ட்ரோல் பண்ண போறோம். அது கரெக்டா எஃபெக்ட் ஆயிடுச்சு. யூடியூப்லயும் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க, இந்த சோசியல் மீடியாவும் கண்ட்ரோல் இருக்கு. ஆப்வியஸ்லி அவங்க கிட்ட சோசியல் மீடியா கண்ட்ரோல் இருக்கு. ஃபேஸ்புக்கோட கிரீவன்ஸ் ஹெட் இருக்காருல்ல, இந்தியாவோட கிரீவன்ஸ் ஹெட், அது எப்பவுமே ஏபிவிபியோட ஏதோ செக்ரட்டரியா தான் இருக்கு.
இல்ல, இன்னொரு மாற்று கட்சியை சார்ந்த எதிர்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியிலிருந்து கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு, அவர் எம்பியா இருக்காரு, அவரே சொல்றாரு அண்ணாமலை வந்த பிறகுதான் பாஜகன்ற ஒரு கட்சி வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு, ஏதோ வெளியில தெரியுது அப்படின்ற.
அகில் பாரதி வித்யா
அப்போ அந்த பாராட்டு வந்து அவருக்கு போய் சேர்றப்போ அந்த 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 பார்வை இருக்குதானே செய்யுதுங்க.
முருகன் வந்தாரு. முருகன் வந்ததுக்கு அப்புறம் நிறைய ரவுடிகள்லாம் உள்ள சேர்த்தினாரு. அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு வந்தாரு, அதுல கொஞ்சம் கட்சி வளர்ந்தது. அண்ணாமலை வந்தா அப்படியே அதுல வளர்ந்தது, அதுல மாற்று கருத்தே இல்லை. முட்டாள் பசங்களுக்கு ஒரு is there limit to முட்டாள்தனம் நாட்டுல? ஆணவ கொலை நடக்கிறது இல்லையா தமிழ்நாட்டுல? நடக்குது இல்ல?
நடந்துட்டு இருக்கு.
ஜாதி ஜாதி வன்மம் இருக்கா? ஜாதி ரீதியா பாக்குற கூட்ட தலைகள் இருக்காங்கல்ல இங்க. நீ எந்த ஜாதி, அவன் அந்த ஜாதி இந்த ஜாதின்னு பார்த்துட்டு தெரிஞ்சிட்டு இருக்குல்ல நிறையா. சோ இது every society is a fertile ground for stupid people to grow. ஒரு ஒரு சமூகத்திலையும் முட்டாளுங்களோட எண்ணிக்கை எப்பவுமே அவ்வளவு குறையாது, அதிகரிச்சுட்டே தான் இருக்கும். பட் அந்த முட்டாளுங்களுக்கும் தெரியும் இவன் படுமுட்டாளுன்ட்டு, இவன் படுமோசமானவன்ட்டு. அங்கதான் டிஃபரன்ஸ் இருக்கு. அவன் ஜாதி வன்மத்தோட இருப்பான், எனக்கு வரதட்சணை கிடைக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பான். ஆனா அவனுக்கும் தெரியும் பாஜக வந்துருச்சுன்னா டே நம்ம நாட்டை கம்ப்ளீட்டா லூட்டி அடிச்சுட்டு போயிடுவான்டா, இருக்கிற வேலை வாய்ப்பு இருக்காதுடா. அந்த டிஃபரன்ஸ் இருக்கு. நார்த் இந்தியால அந்த டிஃபரன்ஸ் இல்லாம இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. நார்த் இந்தியால ஒரே விஷயம், ஜெய் ஸ்ரீராம் கத்து, எவன் அவ்வளவு அதிகமா ஜெய் ஸ்ரீராம் கத்துறானோ அவ்வளவு பக்தன் நினைச்சுக்கிறான்.
அந்த புரிதல் இல்ல.
இப்போ நீங்க போட்டிருக்கக்கூடிய FIRs எல்லாமே, நீங்க தொடர்க்கக்கூடிய வழக்குகள் எல்லாமே இப்போ பிஜேபி பிரசிடென்டா இருக்கிறனாலதான் வந்து அவ்வளவு சீக்கிரம் FIR போட மாட்டேன்றாங்க, அதுக்கு நான் போராட வேண்டியதா இருக்கு அப்படின்றது உங்களுடைய இதா இருந்துச்சு. இப்போ ஒருவேளை மாற்றப்பட்டால் அவர் வந்து அவர் எதுலயும் இல்லை அப்படின்றப்போ இன்னும் அது உங்களுக்கு அந்த வழக்குகளை இன்னும் கொண்டு போறதுக்கு, அடுத்த ஸ்டெப் கொண்டு போறதுக்கு அது ஈஸியா இருக்குமா? நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
ஒரு சாதாரண பிஜேபி தொண்டனை கூட பயப்படுத்தி வைப்பான். நீங்க அண்ணாமலை விட்டுருங்க, இங்க நம்ம பிஜேபி ஆபீஸ்ல தாக்குனாங்க நம்மள, அதுல நம்மளுக்கு ஒரு காயம் கூட நடக்கல வச்சுக்கோங்க, ஒரு ஸ்கிராச் கூட விடுவல. நல்லா சேர்ந்து அடிச்சாங்க. நானும் இந்த ஹாஸ்பிட்டல்ல தேடி தேடி பார்த்தாங்க. வருவ கேஸ் போடுறதுக்காக தேடுவாங்கல்ல, இன்ஜுரி மார்க்ஸ் எங்க இருக்குன்ட்டு, ஒண்ணுமே கிடைக்கவே இல்லை. அதுல ஆனா ஒருத்தன் வந்து திருடிட்டான், பாக்கெட்ல இருந்து ஒருத்தன் திருடுறான் போனை. சரி, அதுல மாட்டினாங்கடான்ட்டு நானும் ரொம்ப சந்தோஷமா எழுதி போட்டேன், அப்பாப்பா வெரி குட்ன்ட்டு.
ஓகே.
மொபைல் போன் திருடினா சார், கிடைச்சிருச்சு சார், வீடியோ ஃபுட்டேஜ் கிடைச்சிருச்சு சார், எடுங்க சார், திருட்டு கேஸ் போடுங்க சார்ன்ட்டு கொடுக்குறேன். 4 வருஷம் ஆச்சு. 2019ல போட்டாங்க. இப்போ இபிஎஸ் கவர்மெண்ட் ஒத்துக்கலாம், ஆனா அட்லீஸ்ட் FIR ஆச்சு. ஸ்டாலின் அரசாங்கம் வந்துருச்சு இல்ல, 4 வருஷம் முடிஞ்சது. இந்த 4 வருஷம் முடிஞ்சு கூட சார்ஜ் ஷீட் ஆகல பாலாஜி. அதுக்கு போராடி சார்ஜ் ஷீட் போட வச்சேன். ஒரு வருஷம் ஆச்சு அதுக்கு.
அந்த போன் திருட்டு கேஸ்ல.
போன் திருட்டு கேஸ், அடிச்ச கேஸ்ல
ஓகே.
வீடியோ எவிடன்ஸ் இருக்கு, வீடியோ எவிடன்ஸ் இருக்கு. சரி, அப்புறம் சார்ஜ் ஷீட் ரொம்ப கஷ்டப்பட்டு 4 வருஷம் கழிச்சு போட்டாங்க. 4 வருஷம் கழிச்சு போட்டதுக்கு அப்புறம் இங்க டபு டும் டம் டும்னு அடிச்சுட்டு இங்க என்ன சொல்றது உங்களுக்கு, கோர்ட்ல வரணும்ல கேஸு, கோர்ட்ல சமன் அனுப்பணும். சார்ஜ் ஷீட் போட்டதுக்கு அப்புறம் கோர்ட்ல ஒரு வருஷமா சமன் கொடுத்துட்டு இருக்காங்க. வாய்தாக்கு மேல வாய்தா, ஆஜராக சொல்லி ஒருத்தனும் வரல இது வரைக்கும் கோர்ட்ல.
ஆஜராக சொல்லி.
கேவலமா இருக்கு. தமிழ்நாடு போலீஸ் நினைச்சா தமாசா இருக்கீங்க. பிஜேபி காரனை பார்த்தாவே ட்ரௌசர்ல காவி ஆகுதோ இல்லையோ, காவி கலர் பண்ணி விட்டுருவாங்க, புரிஞ்சுக்கோங்க. ஐயோ ஐயோ, கொடுமையா இருக்கு பாலாஜி.
அப்போ
சோ அதனால நம்ம போராட்டம் எப்படியோ ஒரு சாதாரண தொண்டரா இருந்தாலும் சரி, பிஜேபி பிரசிடண்டா இருந்தாலும் சரி, இவங்க அயோக்கியத்தனத்துக்கு நம்ம போராட வேண்டியதா இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு போலீஸ் கம்ப்ளீட்டா சங்கி மங்கியா இருக்கு, அதுல மாற்று கருத்தே இல்லை, டவுட்டே வேணாம், டவுட்டே வேண்டாம். அது ஸ்டாலின் திருத்துறதுக்கு என்ன வழி பண்ணியிருக்காரு, என்ன பண்ணியிருக்காரு அவருக்கு தான் தெரியும். பட் ஒரு சங்கி மங்கி போலீஸோட நம்ம பெரிய போராட்டமா இருக்கு, எப்படி எடுத்துட்டு போறதுன்னு தெரியல.
இப்போ இந்த மறுபடியும் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் அப்படின்றப்போ அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஏடிஎம்கே அழிஞ்சு போயிடும் ஃபுல்லா.
கம்ப்ளீட் அழிஞ்சு போயிடும் இந்த ஏடிஎம்கே. நான் இபிஎஸ் பவருக்கு போனதுக்கு அப்புறம் நீங்க ஒரு இடத்துல நான் இபிஎஸ் வந்து பிஜேபியில இருந்து என்னைக்கு இபிஎஸ் வெளியே வந்தாரோ ஒரு வார்த்தை இபிஎஸ் எதிர்த்து பேசல. நான் அவர் பிஜேபியில் இருக்கும்போது கடுமையா எதிர்த்து நிறைய பண்ணேன், 100% பண்ணுவேன், இன்னமும் பண்ணுவேன். பிஜேபி கூட கூட்டணி எவனோ வச்சானா நான் அவன் பின்னாடி போயிட்டே இருப்பேன், அதுல டவுட்டே வேணாம். பட் இபிஎஸ் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், ஏடிஎம்கே புரிஞ்சுக்கணும். ஹிஸ்டரி எடுத்து பாருங்க, பாஜகவோட ஹிஸ்டரி எடுத்து பாருங்க, அவங்க அலையன்ஸ் வச்ச ஒரு ஒரு கட்சிகளுக்கு என்ன ஆயிருக்கு பாருங்க. ஜெகன்மோகன் ரெட்டி சப்போர்ட் பண்ணாரா பிஜேபிக்கு? ஒரு ஒரு சட்டத்துக்கு மசோதாக்கு சப்போர்ட் பண்ணாரா? பிஜு ஜனதா தள் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிச்சா நவீன் பட்நாயக்? சிவசேனா என்ன பண்ணாங்க பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் சிவசேனா உடைச்சாங்க, உடைச்ச ஆளு ஒருத்தனை சீஃப் மினிஸ்டர் ஆக்குனாங்க. அந்த சீஃப் மினிஸ்டர் இறக்கி டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்குனாங்க. அரசியல் ஆட்சி என்ன பண்ணுவாங்க? ஒரு ஒரு இடத்துல இதான் பண்ண போறான். சோ ஏடிஎம்கே என்னைக்கு கை கூத்துச்சோ கண்டிப்பா காணாம போயிடுச்சு, இன்னமும் அழிஞ்சு போடும். ஃபுல்லாவே கம்ப்ளீட் டெவஸ்டேஷன் நடக்க போகுது இந்த. அது இபிஎஸ்க்கு நல்லா தெரியும். அவருக்கான கஷ்ட காலம். ஏதோ ஒரு இடி அவங்க பையனை பிடிச்சி என்ன பண்ணுச்சோ, அவர் மாப்பிள்ளை சம்மந்தியை பிடிச்சி என்ன பண்ணுச்சோ, அது அவங்களுது. நம்ம என்ன பண்ண முடியும்?
நன்றி. உங்களுடைய போராட்டம் தொடர வாழ்த்துக்கள். நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி பாலாஜி, மிக்க நன்றி.
நன்றி.